ஆமாப்பா. சே, உனக்கு என்னதான் தெரியும்? ஒன்றும் தெரியலையே ஜெகனண்ண, ஒன்றும் தெரியல சொல்லுங்க. பட் எல்லாம் என் மேலே தப்பு இதுங்கிறீங்க. ஆமாம், வேவு பார்க்குறாங்க. ஏன் வேவு பார்க்குறீங்க? கமெண்டை போட்டு விடுங்க. ஏன் வேவு பார்க்குறீங்க? வேவெல்லாம் பார்க்காதீங்க. கமெண்டை இறங்கி போட்டு விடுங்க. ஜாலியாக பேசலாம். ஓகே. ம், வேவு பார்க்காதீங்க. சைலண்ட் வாட்சிங் வேண்டாம். ம், உள்ளே இறங்கி கமெண்டை போட்டு விடுங்க, பார்த்துக்கலாம். கரெக்ட் டயத்துக்கு வந்து லைவ் போட முடியல. நீங்கள் என்ன பண்ணினீங்க அக்கா? நோ ப்ராப்ளம், பார்த்துக்கலாம். நிஜமாவே ரொம்ப ஃபீலிங்காக இருக்குதுப்பா. அதாச்சும் கேட்க வரலையா? படு அனில், கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி. எங்கே போகிற? எங்கே போகிற? அங்கே வை. அங்கே கழுவுன பாத்திரம் அதெல்லாம் அங்கே கொண்டு போய் போ. அதுக்கெல்லாம் கழுவுன பாத்திரம், கழுவுன பாத்திரத்து கூடலாம் கொண்டு போட்டுறாது. போங்கிட்டு அங்கே இங்கே இடிச்சு அவனை எழுப்பி விட்டுறாது. வரல, நான் வரலை. எழுப்பி விட்டுட்டாங்க. மெதுவா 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 மெதுவா. படு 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 படு. ஆ படுத்துக்க படுத்து. ம் படு. கொஞ்ச நாள் வெளியே போகிறேன், போனேன் அப்புறம் பாருங்க. என்னப்பா அதாச்சி வர வர அழகா வருதேவா? அப்படியா? அழகா வரனா? ஐயையோ, வர வர மோசமாகிக்கிட்டு இருக்கேன். என் கண்டிஷன் எனக்கே தெரியுது. ம், வயசாகிக்கிட்டே போகுது. கை காலெல்லாம் நடுங்குது. எங்கே போகிற? கொஞ்ச நாள் வெளியே போகிறேன். போன அப்புறம் பாருங்கள். போன அப்புறம் என்ன பார்க்கணும் சொல்லு. எல்லாரும் உள்ள லைவ் வந்துடுவாங்க. இதே சொல்லிட்டு சொல்லிட்டு தான்டா எல்லாரும் போயிட்டீங்க. இதே சொல்லிட்டு சொல்லிட்டு தான், இதை சொல்லி சொல்லி தான் ஒருத்தர் இல்லாமல் போயிட்டீங்க லைவ்ல. அவங்களே என் மேலே பழிய போட்டு போயிட்டாப்ல. ம், கேமராவை கீழே கட்டணுமா? உனக்கு கீழே தரையை பார்க்கணுன்னு உனக்கு ஆசைண்டா பார்த்துக்க.
அட மூதேவி. ஓகே, ஹாய் ஆண்டி, வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? லவ் you, love you டூங்க, love you two. வேறு ஏதாவது தெரிஞ்சிச்சா என்ன? யாருக்கா பலி போட்டா? எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாப்புல. உன் லைவுக்கே வரமாட்டேன் அப்படி சொல்லிக்கிறாப்புல. நம்ம ஏதாவது சொல்ல போக அவங்க அதை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இடுப்பை காட்டுங்க. இடுப்பு இல்லைப்பா, போப்பா. இடுப்பு செத்தவகிட்ட போய் இடுப்பை கேட்குறியே. என்ன தமிழில் பேசல? வாங்கம்மா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மகாராஜன் கவிதாவா? ஹாய், வாங்கம்மா, வணக்கம். இடுப்பு இல்லை, அடுப்பு. இடுப்பை காட்டுங்க ப்ளீஸ். அடுப்பும் இல்லை, இடுப்பும் இல்லை, போ அங்கிட்டு. ஹாய். ஐயோ கடவுளே. வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நீங்கள் அதுக்கு பேர் போனவங்க போலுக்க. மேலே காட்டுங்க ப்ளீஸு. மேலே காட்டணுமா? அட கடவுளே, மேலேயும் கீழேயும் காட்டியே லைவை போக வச்சிருவீங்க போலுக்கே. காட்டியாச்சா? ஓகே, போட்டுட்டு வர்றேன். எலே வெளுத்து விட வெளுத்து அப்படிலாம் போடக்கூடாது, நல்ல பிள்ளைலாம். ஹாய், நீங்கள் சூப்பராக இருக்கீங்க அப்படிங்களா? ஏஜ் என்ன? ஏஜா 50 60 வச்சுக்கப்பா. இப்படி பேசினா.